ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு அதிசயம், அது எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு புது வரவு அதிசயத்தை பார்க்கலாம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தெரியுதுங்களா என்னன்னு? என்னன்னு தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? அதாவது ஆட்டுக்கால் கிழங்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மலை பிரதேசங்களில் தான் வரும். ஏற்காடு, கொல்லிமலை இந்த மாதிரி இடத்துல தான் இந்த கிழங்கு வரும். நாங்களும் அதுதான் இந்த மூட்டு வலி, இதனுடைய மருத்துவ குணம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மூட்டு வலிக்கு, இடுப்பு வலி, கை கால் வலி நல்லா இருக்கும். நல்லா ஆட்டுக்கால் மாதிரியே சைவ ஆட்டுக்கால்னு இதை சொல்லுவாங்க. இது பல நன்மைகள் இருக்குது. இதை நாங்கள் ஒரு தடவை வாங்கிட்டு வந்தோமா, வாங்கிட்டு வந்தது அதிகமாக போயிடுச்சு. அதிகமாக போனதுனால என்ன பண்ணணும் பாருங்கள், முடியெல்லாம் இருக்குது. அச்சா, முடி பார்த்து தெரியுதுங்களா? அதிக ஒரு கிழங்கு அதிகமாக இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மண்ணில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணலாம்னு நினச்சேன். நாங்கள் இந்த டப்பாவில் மண்ணில் வச்சேன், அதை மறந்தேட்டேன். ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தா இந்த இலை வந்திருந்தது. சரி, இலை வந்துருச்சு அப்படின்னு அதை அப்படியே விட்டுட்டோம். மறுபடியும் அந்த இதுக்கு யூஸ் ஆகாமலும் விட்டுட்டோம். சரி, என்ன ஆகுதுன்னு பார்த்தா போன வாரம் பார்த்தா சின்னதாக இங்கே முட்டிக்கிட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், எங்கேருந்து இருக்குன்னு சின்னதாக இந்த இடத்துல தான் இருந்தது. இப்போ அப்படியே வளர்ந்துருச்சு, வளர்ந்துக்கிட்டே வருது. இங்கே பாருங்கள், இதுலேருந்து மறுபடியும் இலை வருது. இதோ இதுலேருந்து இலை வருது. இந்த ஆட்டுக்கால் கிழங்க நம்ம இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு, கொத்தமல்லி தழை, புதினா தழை இதெல்லாம் போட்டு நம்ம சூப்பு வச்சு குடித்தா சூப்பராக இருக்கும். நாங்கள் வச்சு குடித்தோம். இன்னும் இது வேர் கீழே பாருங்கள், இதோ இங்கே ஒரு கிழங்கு விடுது. அதாவது இதில் நான் ஏன் இது அதிசயம்னு சொல்கிறேன்னா, நாம் என்ன சொல்லுவாங்க முன்னெல்லாம், ஒரு சில தாவரம் அந்த இடத்துல தான் வரும், இங்கெல்லாம் வராது அப்படிம்பாங்க. நோண்டி பார்க்கலாம் இவ்வளோ எப்படி இருக்குதுன்ட்டு. சரி வேணாம், அது நோண்ட வேணாம், அது பழைய கிழங்கு, பழைய கிழங்கு இங்கே. இதுலேருந்து பாருங்க புது கிழங்கு. அப்படியே இந்த கிழங்கு வாங்கக்குள்ள ரொம்ப விலையா இருந்துச்சு. கேட்டாக்கா நாங்கள்லாம் இது மலை உச்சியில தான் போய் வாங்கினோம், இங்கெல்லாம் கீழேயே இருக்காது, இதனால தான் இவ்வளோ விலை அப்படின்னாங்க. இப்போ நான் இது என்ன சொல்ல வரேன்னா, நாம் தாவரத்தை எதை இந்த இந்த இடத்துல தான் வரும், இந்த இடத்துல தான் வராதுங்கிறதெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? வளர்த்தலாம். நாம் நட்டு வச்சோம்னா, நம்ம பயிரிட்டோம்னா இங்கேயும் வரும். இதில் பாருங்கள், மறுபடியும் அடுத்த செடி விடுது. இதோ இதுலேருந்து ஒரு தழை. இது போன வாரம் இந்த தழை இல்லை. சரி, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுமே நினச்சா வரக்குள்ளேயே இதில் ஒரு தழை. இங்கே பாருங்கள், இதுலேயும் ஒரு தழை. இங்கே மூணு இலை விட ஆரம்பிச்சிருச்சு, இலை விட்டுருச்சு. இது மறுபடியும் இப்படியே கிழங்காகவே வளரும். ம் நம்ம இதில் காசு பொருள்லாம் இல்லை. இது கன்று மாதிரி இருக்குது பாருங்க. இதோ இங்கே ஒரு கன்று, இங்கே ஒரு கன்று. இதில் என்னென்னா இப்போ இங்கே தான் வளரும், அங்கே தான் வளரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நாம் வச்சோம்னா எங்கே வேணாலும் வளருது. நாம் வளர்த்துறது தான். இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு காடு இல்லை, வயல் இல்லை, அதனால் வளர்த்த முடியாது அப்படின்லாம். சின்னதாக ஒரு தொட்டி, ம் அதில் கொஞ்சம் மண் போதும். அப்புறம் நமக்கு துளசி வந்து எப்படின்னா ஏர் பியூரிஃபை. இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது? ஒரே காற்று மாசு, காற்று மாசு. இருக்கிற இடத்த விட மக்கள் தொகை அதிகமாக இருந்தால் அப்புறம் என்ன பண்ணும்? உங்களுக்கு துளசி வளர்த்துக்கு பெரிய துளசி மாடமோ எதுவுமே வேணாம். நீங்கள் பாருங்கள், சின்னதாக ஒரு டப்பா தான். அந்த டப்பாவில் வச்சுருக்கிற ரெண்டு துளசியும் நல்லா வருது. இது நம்ம வீட்டில் வச்சோம்னா இந்த ஏர் பியூரிஃபையருங்கிறாங்க. ஏர் பியூரிஃபைர்னு காற்றுல இருக்கிற அசுத்ததெல்லாம் சுத்தப்படுத்துறது. நமக்கு நல்லா காற்று கிடைக்கும். சாதாரணமாக வந்துருக்க துளசி. அடுத்தது இன்னொரு அதிசயம் பாருங்க. ஊரில் இருந்து வீட்டுக்காரர் தேங்காய் கொடுத்து விட்டாங்கன்னு வாங்கிட்டு வந்தா அப்படி. அந்த தேங்காய்னா மட்டையோடு கொடுத்துட்டாங்களா, அதை உரிக்க முடியல. சரி அப்புறம் உரிக்கலாம் அப்படின்ட்டு தூக்கி வெளியில் போட்டால் இது தேங்காய் கண் தேங்காவிலேருந்து அப்படியே வருது. இது நம்ம வீட்டில் வளர்த்த முடியாது, ஏன்னா இங்கே இடம் இல்லை. ஆனால் பாருங்கள், இது இதுக்கும் வந்து அந்த சூழ்நிலை இந்த சூழ்நிலை, ஆழ குழி பறிக்கணும், அந்த மருந்தை ஊற்றணும், இந்த மருந்தை ஊற்றணும்பாங்க. எந்த மருந்தும் ஊற்ற தேவையில்ல, எந்த இதுவும் வரல. இவ்வளோ அழகாக ஒரு தென்னங்கன்று வந்திருக்கு பாருங்க. இதை பார்க்கக்குள்ள எவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா? பாருங்க, தென்னை மரத்தை பெரிய மரமாக தான் பார்த்துருப்போம். அப்படியே குருத்து தேங்காயிலேருந்து வந்திருக்கு. அப்புறம் இங்கே வாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே செடி வளர்த்தலாம். கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும், கொஞ்சம் மண் இருந்தால் போதும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இது கீரை வாங்கக்குள்ள இந்த கொஞ்சோண்டு இந்த விதையெல்லாம் இங்கே கீழே விழுந்திருக்கு. இந்த இடம்தான் எவ்வளோ கீரை முளைச்சிருக்குது பாருங்க. ஒரு தொட்டி எடுத்து இல்லை ஒரு பாட்டிலை எடுத்து இந்த மாதிரி ஒரு செடியை வச்சிட்டிங்கன்னா நமக்கு மருத்துவ குணம் உள்ள மணத்தக்காளி கீரை ரெடி ஆயிரும். வேணுங்கிறப்ப ரெண்டு பறித்து வாயில போடலாம், பருப்பில் போடலாம், சாம்பார் வைக்கலாம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.